வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சங்கரனும் பத்மினியும் டிவி சேனலும். கதைக்குள்ள போலாமா? ஸ்கூட்டியை வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்ற ரூபினி ஹாலில் கூட்டமாக இருப்பதை பார்த்து கொண்டே பெட்ரூம் சென்றாள். சங்கரன் கட்டிலில் அமர்ந்து கொண்டு லேப்டாப்பில் தனது ஆபீஸ் வேலையை செய்து கொண்டிருக்க ரூபினியை பார்த்ததும் வாமா என்று அழைத்துவிட்டு லேப்டாப்பை மூடினார். அப்பா என்னப்பா ஹாலில் அம்மா அவங்க மகளிர் குழுவை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு என்று பேசிக்கொண்டு அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். அதை ஏன் கேட்கிற, உங்க அம்மா முகத்தை பாத்தியா என்று தனது மகளை பார்த்து புன்னகை செய்தார். ஏன்பா நான் கவனிக்கலையே, அந்த கூட்டத்தை பார்த்ததும் கடகடன்னு உள்ள வந்துட்டேன். அட நீ ஒண்ணு, முதல்ல உங்க அம்மா முகத்தை பாரு. அப்படியா, என்னவா இருக்கும் என்று உள்ளே இருந்து சற்று எட்டி வெளியே பார்த்தாள். சோஃபாவின் நடுவில் பத்மினி கோபத்தோடு சோர்வாகவும் அமர்ந்திருக்க அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. அவளை சுற்றியிருந்த மாதர் சங்க பெண்கள் அவளை சமாதானம் செய்வது போல் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனாலும் அவள் எதற்கும் பதில் சொல்லாமல் அமைதியாக கீழே தலையை குனிந்து கொண்டிருந்தாள். என்னப்பா அம்மா ஏதோ உம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, என்னவா என்னாச்சு என்று ஒன்றும் புரியாமல் தனது தந்தையை பார்த்தாள் ரூபினி. இதற்குள் தனது தோழிகளை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த பத்மினி, அத நானே சொல்றேன் என்று தனது மகளின் அருகில் வந்து அமர்ந்தாள். ரூபினியும் சங்கரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மா என்னம்மா ஏன் டல்லா இருக்கீங்க? ஆ இன்னைக்கு எனக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு ரூபினி, நான் இன்னைக்கு ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன் என்று முகத்தை மூடிக்கொண்டு விம்ம ஆரம்பித்த தனது தாயை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்த ரூபினி சங்கரின் அருகில் சென்று, அப்பா என்னாச்சு என்று மெதுவாக கேட்டாள். எதுவும் பேசாத, அவளே சொல்லுவா பாரு என்று சிரித்துவிட்டு அவர் லேப்டாப்பை ஓபன் செய்தார். அம்மா பிளீஸ்மா அழாதீங்க, என்னாச்சுன்னு சொன்னாதானே என்று தவித்தாள் ரூபினி. முகத்தை மூடியிருந்த கையை எடுத்த பத்மினி விம்மிக் கொண்டே, இன்னைக்கு இன்னைக்கு எங்க மாதர் சங்கத்துல நான் பேசிட்டு இருக்கும் போது அந்த மேனாமினிக்கு வந்தா என்று தேம்பினாள். எந்த மேனாமினிக்கு என்று தனது தந்தையை பார்த்து மெதுவாக கேட்டாள் ரூபினி. எல்லாமே அங்க மேனாமினிக்குங்க தான், இவ யார சொல்றாளோ என்றார் சங்கரன். ரூபினிக்கு சிரிப்பு வர அதை பிரயத்தனப்பட்டு அடக்கி கொண்டு, அம்மா யார சொல்றீங்க என்றாள். அதுதாண்டி பி பிளாக்ல இருக்காளே அந்த சசி, அவளை தான் சொல்றேன். ஓ அவங்களா, எப்ப பாரு ஃபுல் மேக்கப் போட்டுக்கிட்டு லிஃப்ட்டுக்குள்ள கேட்டு கிட்ட மொட்டை மாடின்னு ஒரு இடம் விடாம செல்ஃபி எடுத்து தினமும் ஸ்டேட்டஸ் போடுவாங்களே அவங்களா என்று சிரித்தாள். ஆமாண்டி அந்த குரங்கு தான். இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமா, நான் மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும் போது உள்ள வந்து ஒரே அமக்கல பண்ணிட்டாடி.
அடக்கடவுளே, என்னம்மா பண்ணாங்க? ஆ, அவ ஏதோ டிவில ப்ரோக்ராம் பண்ணாலாம். அது சாயங்காலம் டிவில வரப்போகுது, எல்லாரும் பாருங்கன்னு ஒரே அலட்டல். இதை கேட்டுட்டு என் பேச்சை கேட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் அவகிட்ட ஓடி போய், என்ன சசி சொல்ற, நீ டிவில வரப்போறியா, எந்த சேனல், என்ன ப்ரோக்ராம்னு எத்தனை மணிக்குன்னு அவளை சுத்தி நின்னுட்டாங்க. எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்தது தெரியுமா என்று மூக்கை சிந்தினாள். ஆமா ஆமா, பெரிய அவமானம்தான் என்று லேப்டாப்பில் இருந்து முகத்தை திருப்பாமல் அமைதியாக கூறினார் சங்கரன். ஆமா, பின்ன எனக்கு அது பெரிய அவமானம்தான். அவ வேணும்னு தான் என்னை வெறுப்பேத்தவே அப்படி பண்றா. என் பேச்சை யாரும் கேட்க கூடாது, நான் அந்த மாதிரி சங்கத்துக்கு தலைவியா இருக்க கூடாதுன்றதுதான் அவ எண்ணம். அதுக்காக தான் யார் யாரையோ பிடிச்சி டிவில ப்ரோக்ராம் பண்ணிருக்கா. அப்படியா, சரி, அவங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணாங்களாம்? ஏதோ சமையல் பண்ணாலாம், பெருசா அலட்டிக்கிறா. அவ மீட்டிங் அப்ப செஞ்சுட்டு வருவா பாரு ஒரு பால்கோவான்னு ஒண்ணு, அத வாயில வைக்கவே சகிக்காது. ஏதோ புதுசா இங்க வந்தவளாச்சேன்னு நாங்கெல்லாம் பேசாம இருந்தோம். எங்க குழுவுல கூட நாலஞ்சு பேர் அவளை கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் தான் அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு அவங்கள அடக்கி வச்சிருந்தேன். ஆனா அந்த பஜாரி என்னையே எனக்கு அவமானப்படுத்திட்டா. இதுக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று ஆவேசமாக எழுந்தாள். அம்மா, என்ன பண்ண போறீங்க என்று ரூபிணியும் தனது தாயை பார்த்து கொண்டிருந்தாள். அவ என்னவோ டிவியில ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு நான் டிவியில வந்தேன், என்ன உலகமே பார்க்கணும்னு பீத்திக்கிட்டா இல்ல, நானும் டிவியில ஒரு ப்ரோக்ராம் பண்ண போறேன். சங்கரனும் ரூபிணியும் அதிர்ந்து அவளை பார்த்தனர். அம்மா, என்னம்மா டிவில ப்ரோக்ராம் பண்ண போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? எப்படி பண்ண போறீங்க? அதுக்கெல்லாம் யாராவது தெரிஞ்சவங்க இருக்கணும். யார் வேணும்னாலும் போய் டிவியில ப்ரோக்ராம்லாம் கலந்துக்க முடியாது. ஆ, எல்லாம் எனக்கும் தெரியும். இதோ பாரு, நான் என்ன ப்ரோக்ராம் பண்றேன், ஏது பண்றேன், இதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் டிவியில வரணும், அவ்வளவுதான். அப்பதான் அந்த சசியோட கொட்டம் அடங்கும். நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு இப்ப வந்துட்டு இத்தனை வருஷமா இங்க தலைவியா இருக்கிற என்னாவை மட்டும் தட்டுறதா? அவளை விட நான் பெரிய ஆளுன்றத நான் ப்ரூஃப் பண்ண வேண்டாமா? ஆமா ஆமா, கண்டிப்பா என்று தலையை ஆட்டினார் சங்கரன். ஆ, அதுதான் எங்க சங்கத்து பெண்களும் விரும்புறாங்க. உன்னால கட்டாயமா முடியும், நீ ட்ரை பண்ணுன்னு என்னை ஊக்கப்படுத்திட்டு போறாங்க என்று ஆவேசமாக கூறினாள். ஆமா ஆமா, நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை பாரு, ஊக்கப்படுத்திட்டு போறாங்களாம் என்று முணுமுணுத்தார் சங்கரன். என்னங்க அங்க என்ன பேசுறீங்க என்று திரும்பி அவரை முறைத்தாள் ரூபினி. நானா? நான் ஒண்ணு பேசலையே. நீ நீ செய்யுமா, நான் கூட அதுதான் சொல்றேன். உன்னால எல்லாம் முடியும், நீ என்ன வேணா செய் என்று கூறிக்கொண்டே லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றார். அவர் சென்றதும் தலையில் அடித்து கொண்ட பத்மினி, இவர் சரியா இருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த சசியோட புருஷனை பாரு, தன்னோட பொண்டாட்டிக்காக அவங்கள இவங்கள பிடிச்சி அவளை டிவில ப்ரோக்ராம் பண்ண வச்சிருக்காரு. அதுதான் அவளும் இன்னைக்கு அலட்டிக்கிறா. ஆனா இவரும் இருக்காரே, ஆபீஸு ஆபீஸ் விட்டா வீடு, இதை தவிர வேற ஒன்னும் தெரியாது. இவரெல்லாம் நம்பி இருந்தா நான் டிவில வர முடியாது, இதுக்கு வேற வழிதான் பண்ணணும் என்று கடகடவென வெளியே சென்றாள். கடவுளே என்று தலையில் கையை வைத்துக் கொண்டு அமைதியாக கட்டிலில் அமர்ந்தாள் ரூபினி. இரண்டு நாட்கள் சென்றது. இந்த இரண்டு நாட்களும் பத்மினி சசியின் மீது இருந்த கோபத்தில் தன் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அவளை யாரும் தொந்தரவும் செய்யாமல் அமைதியாக அவரவர்கள் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். அன்று காலை ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த சங்கரனின் அருகில் நின்று கொண்டு மகன் ராகுல் கிரிக்கெட் பேட்டிற்காக அடம் பிடித்து கொண்டிருக்க சங்கரன் அவனை படிப்பில் கவனம் செலுத்தும்படி மிரட்டி கொண்டிருந்தார். ரூபினி காலேஜிற்கு கிளம்பி வெளியே வந்தாள். அப்பொழுது மாடியிலிருந்து உற்சாகமாக அங்கு ஓடி வந்தாள் பத்மினி. அவள் கையில் செல்போன் இருந்தது. மூவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றனர். என்னங்க என்னங்க, ஒரு ஹாப்பியான விஷயங்க. நான் அந்த சசிய பழி தீக்க போற நாள் வந்துடுச்சு, அவ கொட்டத்தை அடக்க போற நாள் வந்துடுச்சு என்று துள்ளி குதிக்கும் தனது மனைவியை வினோதமாக பார்த்து கொண்டே தனது மகளின் அருகில் வந்த சங்கரன், என்னம்மா உங்க அம்மாக்கு காலையில என்னாச்சு? ஒருவேளை இந்த ரெண்டு நாளா அதிக டிப்ரெஷன்ல இருந்ததால மெண்டல் ஆகிட்டாளா? சந்திரமுகியில வர கங்கா போல பேசுறாளே என்றார். அட நீங்க வேறப்பா, சும்மா இருங்க என்ற ரூபினி, அம்மா என்னம்மா என்ன சந்தோஷமான விஷயம் என்றாள். ரூபினி, நான் டிவில வரப்போறேன்டி. நான் மட்டும் இல்ல, நம்ம குடும்பமே வரப்போகுதுடி. அந்த சசி அவ மட்டும் தானே டிவில வந்தான்னு அலட்டிக்கிட்டா. ஆனா நான் பாரு குடும்பத்தோட டிவில வர ஏற்பாடு பண்ணிருக்கேன். நம்ம குடும்பத்தை இந்த உலகமே பார்க்க போகுதுடி, இன்னும் ரெண்டு நாள்ல தான் என்றாள். அம்மா என்னம்மா சொல்றீங்க என்றான் ரகு உற்சாகமாக. ஆமாண்டா, நம்ம ரவி இருக்கான் இல்ல? யாரு, உன் அண்ணன் பையனா? ஆமாங்க, அவனோட ஃப்ரெண்டு ஷீலா என்ற பொண்ணு ஒரு பெரிய பிரபலமான சேனலின் பெயரை கூறி அங்க வேலை பார்க்கறாளாம். அவங்க டிவியில வர்ற ஒரு ப்ரோக்ராமுக்கு நம்மள குடும்பத்தோட கலந்துக்க ஏற்பாடு பண்ணியிருக்காளாம் என்றாள். என்னம்மா சொல்ற? ஆமாங்க, நான் அன்னைக்கு அந்த சசி பண்ண அவமானத்தால ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேனா, அப்ப என் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நானும் என் பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லி அழுதேன். உடனே அவர் அவங்க பையன்கிட்ட சொல்லியிருப்பாரு போல இருக்கு. அவன் காலையிலே எனக்கு போனை போட்டுட்டான். அத்தை, எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க? இப்ப என்ன, நீங்க டிவில தானே வரணும், நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு பட்டுன்னு சொல்லிட்டான். எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி, அவன் என்னை ஏதோ சமாதானம் செய்யதான் அப்படி பொய் சொல்றான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட், அதுதாங்க அந்த டிவி சேனல்ல வேலை பார்க்குற ஷீலா, ஃபோன் போட்டு நாளன்னைக்கு ப்ரோக்ராம் நீங்க குடும்பத்தோட வந்து கலந்துக்கோங்கன்னு சொல்லிட்டா. நான் என்ன ப்ரோக்ராம்னு கேட்டேன். அதுக்கு அவ நீங்க வாங்க நான் நேர்லயே எல்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டா. வரும்போது கண்டிப்பா உங்க ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து ரெண்டு பேரு, உங்க சைட்ல இருந்து மூணு பேரு கூட்டிட்டு வரணும்னு சொன்னா. உடனே நான் எங்க அண்ணா அண்ணி எங்க அம்மாவை வர சொல்லிட்டேன். உங்க பக்கம் உங்க அம்மா உங்க தங்க தேவியை வர சொல்லி ஃபோன் போட்டுட்டேன். அவங்க சென்னையில தானே இருக்காங்க, வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நாம போகும்போது எங்க அண்ணா அண்ணி அம்மாவை மட்டும் கூட்டிட்டு போலாம் என்றாள். ஏய் என்னடி இது, என்ன ப்ரோக்ராம் என்ன ஏதுன்னு ஒன்னும் தெரியல, அதுக்குள்ள எல்லாருக்கும் போனை போட்டு வர சொல்லிட்ட, அது என்ன எங்க சைடு சொந்தக்காரங்க உன்னோட சொந்தக்காரங்களை வர சொல்ற என்றாள். எதனா ஃபன்னான ப்ரோக்ராமா இருக்கும். ஒரு குடும்பத்துல ரெண்டு டீமா பிரிச்சு விளையாட சொல்லுவாங்க போல இருக்கு. ஏதோ ஒண்ணுங்க, எனக்கு டிவில வரணும் அவ்வளவுதான். சரி சரி, நீங்க மூணு பேரும் ரெண்டு நாள் லீவ் போடுங்க, நாளைக்கு நாம சென்னைக்கு கிளம்பணும். இன்னைக்கே எங்க அம்மா அண்ணி அண்ணாலாம் வந்துடுவாங்க, நான் ஷாப்பிங் வேற போகணும் என்று உற்சாகமாக கூறிக்கொண்டே சென்றாள். அம்மா அம்மா இருங்க, எனக்கு காலேஜ் இருக்கு, நான் எங்கேயும் வர முடியாது என்றாள் ரூபினி. ஏய் என்னடி எப்படி சொல்ற? ஆமாம்மா எனக்கும் ஸ்கூல் இருக்கு, அது கூட பரவாயில்ல, சாயங்காலம் மேட்சுக்கு பிராக்டிஸ் பண்ணணும், அடுத்த வாரம் ஃபைனல்ஸ் என்றான் ரகு. அவன் தலையில் ஓங்கி குட்டிய ரூபினி, ஸ்கூலுக்கு போகலன்னா பரவாயில்லையா, மேட்சுக்கு பிராக்டிஸ் பண்ணணுமா என்றாள். ஏய் அக்கா, அடிக்கிற வேலையில வச்சுக்காத என்றவளை முறைத்தான் ரகு. சரி சரி, சண்டை போடாதீங்க. ஏய் ரூபினி, என்னம்மா இப்படி பண்ற? நான் வேற போனை போட்டு நாங்க குடும்பத்தோட டிவில வரப்போறோன்னு எங்க மாதர் சங்கத்துல சொல்லிட்டேன். இப்ப அவங்கெல்லாம் என்னை என்ன நினைப்பாங்க என்றாள். அம்மா, இந்த டிவில வர்றது ப்ரோக்ராம் பண்றதெல்லாம் உங்களோடவே வச்சுக்கோங்க, எனக்கு அதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு படிப்பு தான் முக்கியம். அதுவும் இல்லாம அந்த ரவியை நம்ப முடியாது, அவன் சரியான ஃப்ராடு, அவன் பேச்சை நான் நம்ப தயாரா இல்லை. நீங்க எப்படின்னா போங்க, நான் கிளம்புறேன் என்று காலேஜிற்கு கிளம்பி சென்றாள். தப்பிச்சிட்டா அவ, தப்பிச்சிட்டா, ஆனா என்னால முடியாதே என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தார் சங்கரன். ஏய் அவ போனா போறா, நீ என் செல்ல குட்டி இல்ல, நீயாவது அம்மா கூட வாடா என்றாள் பத்மினி ஆசையாக தனது மகனின் கன்னத்தை பிடித்து கொண்டு. ம் ஓகே, நான் ட்ரை பண்றேன், ஆனா ஒரு கண்டிஷன். என்னப்பா சொல்லு. எனக்கு மேட்சுக்கு புது கிரிக்கெட் பேட் வாங்கி தரீங்களா சொல்லுங்க என்றான். கண்டிப்பாடா, அதுக்கென்ன, நாளைக்கே வாங்கி கொடுத்துட்றேன் என்றாள். அப்ப ஓகேம்மா என்று பள்ளிக்கு கிளம்பினான் ரகு. அவன் சென்றதும், ஆம் பத்மினி நாளைக்கு என்று சங்கரன் ஏதோ கூற வாயெடுக்க, இதோ பாருங்க, நீங்க எந்த சாக்கம் சொல்லாதீங்க, நான் கேட்கவும் தயாரா இல்லை, போய் ஊருக்கு போக எல்லாம் ரெடி பண்ணுங்க என்று உள்ளே சென்றாள்.
இவளுக்கு நான் புருஷனா இல்ல பிஏவா என்று தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்தார் சங்கரன். மறுநாள் காலை பத்மினியின் தாய் கோமதி, அண்ணா சோமு, அண்ணி வாணி மூவரும் வந்து இறங்கினர். அவர்களை உற்சாகமாக வரவேற்று உபசரித்தாள் பத்மினி. சங்கரனும் மாலை ஆபீஸில் இருந்து வந்து அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்க, என்ன மாப்பிள்ள, என் தங்கச்சிய பாத்தீங்களா? டிவில வரப்போறா. அவ புண்ணியத்துல நாங்களும் வரப்போறோம். நாங்க அப்பவே உங்ககிட்ட என்ன சொன்னோம்? என் தங்க கிட்ட இருக்கிற டேலண்ட்டுக்கு ஒரு நாள் அவ இந்த உலகம் பூரா ஜொலிக்க போறா பாருங்கன்னு சொன்னமா இல்லையா என்றார் சோமு பெருமையோடு. ஆமா ஆமா என்று முகத்தை கடுகடவன வைத்து கொண்டு வேண்டா வெறுப்பாக தலையை ஆட்டி கொண்டிருந்தார் சங்கரன். பத்மினி பெருமையில் புன்னகை செய்து கொண்டிருக்க, என்ன பத்மினி, நாளைக்கு நாம எல்லாரும் டிவில வரப்போறோம், அப்ப என்ன புடவை கட்டிக்கிறது என்ன எதுன்னு ஒண்ணுமே நீ சொல்லலையே என்றாள் வாணி. அண்ணி என்றவள் ஏதோ கூற வாயெடுக்க, ஏ வாணி, என் மகளை என்ன சாதாரண ஆளுன்னு நினைச்சியா? மாப்பிள்ள பெரிய உத்தியோகத்துல இருக்காரு, கை நிறைய வருமானம். அவ சாதாரணமா கடத்தெருக்கு போகவே பட்டு சேலை கட்டிட்டு போறவ. நாளைக்கு நம்ம குடும்பத்தை இந்த உலகமே பார்க்க போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி பட்டு புடவை எடுத்துட மாட்டா? என்னம்மா நான் சொல்றது என்றாள் கோமதி. ஆமாம்மா, நானும் அதை தான் யோசிச்சு வச்சிருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. அண்ணி சாப்பிட்டு எல்லாரும் கிளம்பிடுங்க, ஷாப்பிங் போயிட்டு வந்துடுவோம், அப்பதான் காலையில கிளம்ப சரியா இருக்கும் என்றாள் பத்மினி. அப்ப பொம்பளைங்கெல்லாம் ஒரே மாதிரி பட்டு புடவை வாங்க போறாங்கன்னா நாம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நல்ல காஸ்ட்லியான கோட் ஷூட் வாங்கிடுவோம் மாப்பிள்ள என்றாள் சோமு. அட கடவுளே, என்ன இது பகல் கொள்ள? இவங்க என்ன படத்துலயா நடிக்க போறாங்க? என்னவோ பட்டு சேலை கோட் ஷூட்டுன்னு லிஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க என்ற மனதில் புலம்பிக் கொண்டு அமைதியாக இருந்தார் சங்கரன். என்ன மாப்பிள்ள அமைதியா இருக்கீங்க? நாளைக்கு டிவியில என் தங்கச்சிய பாக்குறவங்கள எத்தனை டைரக்டருங்க இருக்காங்களோ, எத்தனை தயாரிப்பாளருங்க இருக்காங்களோ, அவங்கெல்லாம் என் தங்க அழகை பார்த்துட்டு அவளை படத்துல நடிக்க புக் பண்ணாலும் பண்ணுவாங்க. அப்ப உங்களுக்கு லட்சக்கணக்குல பணம் கொட்டத்தானே போகுது. அதெல்லாம் என்ன எங்களுக்கா கொடுக்க போறீங்க என்றாள் சோமு சங்கரனை ஓரக்கண்ணால் பார்த்து சிரித்து கொண்டு. ஏய் என்னடா லட்சக்கணக்குன்னு சொல்ற? என் பொண்ணுக்கு கோடி கோடியா கொட்டி கொடுப்பாங்கடா. அது மாப்பிள்ளைக்கும் தெரியும். அவர் அதுக்காக யோசிக்கல, எங்க துணியெல்லாம் எடுக்கலான்னு யோசிக்கிறாரு. அதுதானே மாப்பிள்ள என்றாள் கோமதி இழித்து கொண்டு. ஆமா அத்த, சரியா சொன்னீங்க என்று பலி கொடுக்க போகும் ஆட்டை போல் அமைதியாக தலையாட்டி கொண்டிருந்தார் சங்கரன். ஒரு வழியாக மறுநாள் காலை அனைவரும் காரில் சென்னைக்கு புறப்பட வழியில் இது வேண்டும் அது வேண்டும் என்று அனைவரும் சங்கரனை ஒரு வழி ஆக்கிவிட அவர் பர்ஸ் பழுத்து விட்டது.
போதுண்டா சாமி, இவ டிவில வர போறான்றதுக்காக என்ன மொட்டை அடிச்சு உட்கார வச்சிருவாங்க போல இருக்கு. அம்மா சசி, நீ நல்லா இருப்பம்மா என்று மனதிற்குள் கருவி கொண்டே காரை வேகமாக ஓட்டி கொண்டிருந்தார் சங்கரன். ஒரு வழியாக அன்று அந்த பிரபலமான டிவி ஆபீஸில் அனைவரும் கூடிவிட சங்கரனின் தங்கை தேவியும் தாய் மீனாட்சியும் கூட அங்கு வந்து அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். அனைவரையும் பார்த்ததும் அவர்களை உள்ளே அழைத்து ரிசப்ஷனில் இருந்த சோஃபாவில் அமர வைத்த ஷீலா அங்கிருந்த போனில் ரவியுடன் ஏதோ பேசிவிட்டு உள்ளே டைரக்டரிடம் பேசினாள். அவளை அனைவரும் உற்சாகமாக பார்த்து கொண்டிருக்க சங்கரனின் முகத்தில் மட்டும் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. சார், எல்லாரும் வந்துட்டாங்க. ஆ, சங்கரன் சாரும் அவரோட ஒய்ஃப் பத்மினியும் வந்துட்டாங்க சார். அவங்க தானே முக்கியம் என்று சிரித்து கொண்டே தன்னை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த பத்மினியை பார்த்தாள். பத்மினிக்கு பெருமை பிடிபடவில்லை. அவள் சிரித்து கொண்டே அருகில் உம்மென்று அமர்ந்திருந்த சங்கரனை பார்க்க அவன் ஏதோ பறி கொடுத்தது போல் அமர்ந்திருந்தான். ஆ, ஓகே சார் என்று சிரித்து விட்டு போனை வைத்தவள், ஆ மேடம், எல்லாரும் உள்ள போய் அங்க இருக்கிற மேக்கப் ரூம்ல லேசா டச்சப் பண்ணிக்கோங்க. முக்கியமா நீங்க நல்லா மேக்கப் போட்டுக்கோங்க. ஏன்னா கேமரா முக்காவாசி உங்களை தான் ஃபோக்கஸ் பண்ணும். சாருக்கு பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது என்று திரும்பினாள். ஆ ஷீலா, நான் அப்பவே ரவி கிட்ட கேட்டேன், ஏன் உன்கிட்ட கூட கேட்டேன், இது என்ன ப்ரோக்ராம், நாங்க என்ன பண்ணணும்னு ரவியும் எதுவும் சொல்லல, நீயும் இதுவரை சொல்லல, என்னம்மா ப்ரோக்ராம் இது என்றாள் பத்மினி ஆவலாக. அதெல்லாம் உள்ள போனா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கு இல்லம்மா, இதோ பாருங்க, நீங்க டிவில வர ரொம்ப ஆசைப்படுறதா ரவி சொன்னாரு. அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு டைரக்டர் கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணேன். உங்களுக்கு டிவில வரணும் அவ்வளவுதானே, மற்றபடி எந்த ப்ரோக்ராமா இருந்தா என்ன, நான் சொல்றது போல செய்யுங்க, அவ்வளவுதான். ஓ my God, ஏற்கனவே நேரம் ஆகுது, இதுல நீங்க வேற லேட் பண்றீங்க, அப்புறம் டைரக்டர் கோச்சிப்பாரு, சீக்கிரமா வாங்க என்று உள்ளே சென்றாள். அவள் பின்னால் சென்ற அனைவருக்கும் மேக்கப் ரூமில் மேக்கப் நடக்க அவர்களை அழைத்து வந்து எதிரெதிர் பக்கத்தில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் அமர வைத்தாள் ஷீலா. ஆ மேடம், நீங்க சார் பக்கத்துல உட்காரக்கூடாது. நீங்க உங்க அம்மா, அண்ணா, அண்ணி, உங்க பையன் ஒரு பக்கம் உட்காருங்க, எதிர் பக்கத்துல சார் அவங்க அம்மா தங்க உட்காரட்டும் என்றாள். சங்கரனுக்கு ஒன்றும் புரியாமல் திரு திருவென விழித்து கொண்டிருக்க அவன் அருகில் இருந்த மீனாட்சி, என்னடா சங்கரா, இங்க என்ன நடக்க போகுது, எதுக்கு நம்மளை இப்படி உட்கார வைக்கிறாங்க என்றாள். தெரியலம்மா, பார்க்கலாம் இருங்க என்று சலிப்போடு கூறினார் சங்கரன். கோமதியும் வாணியும் சற்று நேரத்தில் தங்களை படம் பிடிக்கப் போகிறார்கள், நாளை நாம் டிவியில் வரப்போகிறோம் என்ற சந்தோஷத்தில் உற்சாகத்தோடு சிரித்து கொண்டிருக்க சற்று நேரத்தில் ஒரு நடுத்தர வயதுடைய பெண்மணி அழகிய பட்டு புடவையில் மிடுக்காக நடந்து வந்து நடுவில் போடப்பட்டிருந்த சேரில் கம்பீரமாக அமர்ந்தாள்.
ஓகே, கேமரா ஆன், ஆக்ஷன் என்று டைரக்டர் சொன்னதும் நடுவில் அமர்ந்திருந்த அந்த பெண் அனைவருக்கும் வணக்கம் கூறிவிட்டு, ஆமா நீங்க தான் பத்மினியா? உங்க புருஷனால கொடுமைக்கு ஆளானவங்க நீங்க தானா என்று பத்மினியை பரிதாபமாக பார்த்தாள். இதை கேட்டு சங்கரனுக்கு தூக்கி வாரி போட பத்மினி ஒன்றும் புரியாமல் திரு திருவென விழித்து கொண்டு அவளை அதிர்ந்து பார்த்தாள். என்னம்மா அப்படி பாக்குறீங்க? பாவம் இந்த பெண் இவரால பல கொடுமைகளை அனுபவிச்சதால அந்த விரக்தியில பேச்சு கூட வராம திண்டாடுறாங்க போல இருக்கு. அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, உங்க புருஷனுக்கு நாங்க தண்டனை வாங்கி கொடுக்கறோம், நீங்க தைரியமா சொல்லுங்க என்றாள். என்னது தண்டனையா? அடி பாவிங்களா, என்னடா நடக்குது இங்க என்று பதட்டமாக எழுந்து கொண்டார் சங்கரன். ஹலோ மிஸ்டர், என்ன எங்க எதிர்க்கவே அந்த பெண்ணை அடிக்க போறீங்களா? மரியாதையா உட்காருங்க என்று முறைத்தாள் அந்த பெண். என்னது நான் அடிக்க போறேனா என்று ஒன்றும் புரியாமல் சங்கரன் தடுமாற அவனை அதிர்ச்சியோடு பிடித்து சீட்டில் அமர வைத்தாள் அவனது தாய் மீனாட்சி. அனைவரும் திரு திருவென விழிக்க கட் என்று டைரக்டர் கூறிவிட்டு, என்ன ஷீலா அவங்க எதுவும் பேசாம திரு திருன்னு முழிக்கிறாங்க, நீங்க எதுவும் அவங்க கிட்ட சொல்லலையா என்றார். ஆ சார், அவங்க கேமரா லைட் எல்லாம் பார்த்து பயப்படுறாங்க போல இருக்கு, அவ்வளவுதான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல, நான் போய் சரி பண்ணிடுறேன் என்று கடகடவென பத்மினியின் அருகில் ஓடி வந்தாள். ஏன் மேடம் எதுக்கு இப்படி கோழியை திருடின திருடின போல முழிக்கிறீங்க? அந்த மேடம் கேக்குறாங்கல்ல, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன் என்றாள். என்னம்மா இங்க என்ன நடக்குது? அவங்க என்னென்னவோ கேக்குறாங்களே, எங்க வீட்டுக்காரர் கொடுமைப்படுத்துறாரு அது இதுன்னு, இது என்ன ப்ரோக்ராம்மா என்றாள். இது அபலை பெண்களுக்கான ஒரு ப்ரோக்ராம், இதுல கலந்துக்கத்தான் உங்களை வர சொன்னேன். என்னம்மா இது, எனக்கு எதுக்கு இந்த ப்ரோக்ராம் என்று அதிர்ந்தாள் பத்மினி. மேடம் நீங்க தானே டிவில வரணும்னு அடம் பிடிச்சு அழுதுட்டு இருந்தீங்க. ரவி தான் எங்க அத்தைக்கு எப்படியாவது டிவில வர ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணி கொடு, இல்லைன்னா அவங்க பைத்தியம் ஆகிடுவாங்க போல இருக்குன்னு கெஞ்சனா. அதுதான் நான் இந்த ப்ரோக்ராமுக்கு ஏற்பாடு பண்ணேன். நீங்க ஏற்கனவே இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, இங்க வந்தா தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களுக்கு எதுவுமே தெரியலையே. சரி போகட்டும், நான் சொல்றது போல செய்யுங்க, ஒரே நாள்ல நீங்க வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸ் ஆகிடுவீங்க என்றாள். அப்படியா, நான் என்ன செய்யணும்? ஒன்னும் இல்ல, உங்க ஹஸ்பண்ட் உங்களை கொடுமைப்படுத்துறாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாருன்னு ஏதாவது சொல்லுங்க, மத்தத அந்த மேடம் பார்த்துப்பாங்க. அவங்க இது போல நிறைய பஞ்சாயத்து பேசியிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். ஏமா பாவம் எங்க வீட்டுக்காரு என்னை எதுவும் பண்ணதில்லையே. அட நான் என்ன நிஜமாவா சொல்ல சொல்றேன், இங்க வரவங்கெல்லாம் நிஜத்தை தான் சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்றது, நீங்க தான் டிவில வரணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு இப்படிதான் போய் சொல்லி ஆகணும். நீங்க டிவில வரணுமா வேண்டாமா? ஒரே நாள்ல பிரபலம் ஆகணுமா வேண்டாமா சொல்லுங்க என்றாள்.
ஆ ஆமா ஆகணும். ஆ அப்ப நான் சொல்றது போல சொல்லுங்க. சொல்ல முடியாது, நீங்க வேற அழகா இருக்கீங்க. உங்களை அடிக்கடி டிவில காட்டிக்கிட்டே இருந்தாலும் காட்டுவாங்க, எல்லா ப்ரோக்ராமுக்கும் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க என்றாள். அப்படியா, அப்ப சரி நான் ரெடி என்ற பத்மினி தனது அண்ணா, அண்ணி, அம்மா, மகன் ரகுவின் காதில் ஏதோ கூறினாள். அவர்களும் உற்சாகத்தோடு தலையை ஆட்ட, ஓகே சார் இப்ப ஆரம்பிங்க என்றாள் ஷீலா டைரக்டரிடம். என்னம்மா என்னாச்சு என்றார் டைரக்டர். ஒன்னும் இல்லை சார், அவங்க பயந்துகிட்டு இருந்தாங்க, அவங்க புருஷன் எதனா பண்ணிடுவாரோன்னு. அதுதான் நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு தைரியம் சொல்லிட்டு இருந்தேன் என்றாள் ஷீலா. இதையெல்லாம் பார்த்து ஒன்றும் புரியாமல் விழித்து கொண்டிருந்தனர் சங்கரன், அவனது தாய், தங்கை தேவி. ஆக்ஷன் என்று டைரக்டர் கூறியதும், சொல்லுங்க பத்மினி, உங்களுக்கு இவர் என்னெல்லாம் அநியாயம் பண்ணாரு என்றாள் நடுவில் அமர்ந்திருந்த அந்த பெண். மேடம், எங்க வீட்டுக்காரு தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை நல்லா அடிப்பாரு மேடம். நான் அழுதுகிட்டே எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிடுவேன். நீங்க வேணா எங்க அண்ணனையே கேட்டு பாருங்க என்றாள் பத்மினி அழுது கொண்டு. அடி பாவி, நான் குடிச்சிட்டு வந்து உன்ன அடிச்சனா? இது என்னடி புது கதையா இருக்கு என்று சங்கரன் விழிக்க, ஆமா மேடம், என் தங்க சொல்றது சரிதான். எங்க மாப்பிள்ள நல்லா குடிப்பாரு. என்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வர சொல்லி அவளை அடிச்சு துரத்துவாரு. என் தங்க ரொம்ப அவதிப்பட்டுட்டா. நானும் அவரு கேட்கும் போதெல்லாம் ஆயிரக்கணக்குல பணத்தை கொடுத்து அனுப்புவேன். அப்ப கூட அவரு திரும்ப திரும்ப இப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு என்று கண்களை துடைத்து கொண்டான் சோமு. அட பாவி, இவனுக்கு ஊருக்கு வந்து போக கூட பஸ்ஸுக்கு நான் தான் பணம் கொடுக்கறேன், இவன் என்னவோ எனக்கு ஆயிரக்கணக்குல பணம் கொடுக்கறானாமே என்று சோமுவை முறைத்து பார்த்தார் சங்கரன். ஏய் என்னடா என்னடா இதெல்லாம் என்று மீனாட்சி சங்கரனை பார்த்தாள். ஆமா மேடம், என் பொண்ணுக்கு இதுவரை கட்டிக்க ஒரு புடவை கூட எடுத்து கொடுத்ததில்லை இந்த மனுஷன். நாங்க தான் எங்க பொண்ணுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கெல்லாம் வருஷா வருஷம் தீபாவளி பொங்கல்னா புது துணிங்க எடுத்து கொடுப்போம் என்றாள் கோமதி போலி கண்ணீர் வடித்து கொண்டு. சங்கரன் தலை கிர்ரென்னு சுற்ற, அது கூட பரவாயில்ல மேடம், இவங்க தங்கச்சி காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடிட்டா, அப்ப நாங்க தான் என்று வாணி ஏதோ கூற வாயெடுக்க, என்னது நான் வீட்டை விட்டு ஓடுனா என்று கோபத்தோடு எழுந்து கொண்டாள் தேவி. ஏமா பேசாம உட்காருமா என்றாள் நடுவில் அமர்ந்திருந்த பெண். ஏய் என்னடா இது, எங்களை கூட்டிட்டு வந்து குடும்பத்தோட அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, இதுக்குதான் எங்களை வர சொன்னீங்களா என்று மீனாட்சி கோபத்தில் எகிற, ஏமா உங்க புள்ள உங்க மருமகளை இவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்காரு, உங்க பொண்ணு குடும்ப மானத்தையே வாங்கியிருக்கா, இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பெத்து வச்சுக்கிட்டு மானம் போகுதுன்னு குதிக்கிறீங்க, பிள்ளைங்களை சரியா வளர்க்க மாட்டீங்களாமா என்றாள் அந்த பெண் கோபத்தோடு. மீனாட்சி வாயடைத்து தொப்பென அமர்ந்து கொள்ள, மேடம் நான் சொல்றதை கேளுங்க, இதெல்லாம் பொய் என்றான் சங்கரன். நீங்க பேசாதீங்க என்று அவனை மிரட்டிய அந்த பெண், நீங்க சொல்லுங்க பத்மினி என்றாள். மேடம் அவ சொல்றதெல்லாம் பொய், ஏன் இப்படி பண்றான்னு தெரியல, கொஞ்ச நேரம் என்ன பேச விடுங்க என்றான் சங்கரன் பதட்டத்தோடு. அவங்க பொய் சொல்லல, உண்மையதான் சொல்றாங்கன்றது அவங்க கண்ணிலேயே தெரியுது. வேணும்னா உங்க பையனையே கேட்டு பார்ப்போம். தம்பி இப்படி வாப்பா என்று ரகுவை பார்த்து தன் அருகில் அழைத்தாள் அந்த பெண். ரகு சங்கரனை பார்த்து கொண்டே அவளிடம் சென்றான். தம்பி நீ சொல்லு, உங்க அப்பா குடிச்சிட்டு வந்து தினமும் உங்க அம்மாவை உன்னெல்லாம் அடிப்பாரா என்றாள். ரகு சங்கரனை பார்த்து கொண்டே, ஆமா மேடம், என்னை கிரிக்கெட் பேட்லயே அடிப்பாரு, எங்க அம்மாவையும் அடிப்பாரு, பாவம் வலி தாங்காம அவங்க அழுவாங்க என்றான். அட பாவி சதிகாரா, ஒரு கிரிக்கெட் பேட்டுக்காக என்னை இப்படி அசிங்கப்படுத்துறியடா என்று முணுமுணுத்த சங்கரன், மேடம் அவன் பொய் சொல்றான் என்று கத்தினார். நீங்க பேசாம இருங்க, நீங்க சொல்லுங்க மேடம் என்று பத்மினியை பார்த்தாள். இது மட்டும் இல்ல, இவருக்கு அவரோட பிஏ கூட தவறான தொடர்பும் இருக்கு என்றாள் பத்மினி அழுது கொண்டு. ஷீலா டைரக்டர் அருகிலிருந்து சூப்பர் என்று கையை காட்ட பத்மினிக்கு உள்ளுக்குள் உற்சாகம் பொங்கியது. ஏய் என்னடி சொன்ன என்று ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று பத்மினியை அடிக்க சென்ற சங்கரனை அனைவரும் வந்து பிடித்து கொள்ள, என்னை விடுங்க என்னை விடுங்க, அவளை நான் இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு என்று கையை வேகமாக உதறினான் சங்கரன். என்னங்க என்ன இது, எழுந்துடுங்க, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, நீங்க என்னவோ தூக்கத்துல டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க, நாம சென்னைக்கு போக வேண்டாமா, கிளம்புங்க என்றாள் பத்மினி கையில் சூடான காப்பியை வைத்து கொண்டு. என்னது சென்னைக்கு போகணுமா, அப்ப நாம எங்க இருக்கோம் என்று ஒன்றும் புரியாமல் திரு திருவன விழித்து கொண்டே எழுந்து கட்டிலில் அமர்ந்த சங்கரன் சுற்றி பார்க்க, இரவு ஆபீஸில் இருந்து வந்து தான் தூங்கி போனதை நினைவு கூர்ந்து, நாம இன்னும் சென்னைக்கு போகலையா என்றார் அமைதியாக. எங்க அண்ணா அண்ணிலாம் இப்பதான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க, நாம சென்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணிக்கலான்னு பிளான் போட்டுட்டோம், சரி நீங்க கிளம்புங்க என்றாள். என்னது நான் கிளம்பவா? போடி இவளே, நான் எங்கேயும் வரமாட்டேன், நான் ஒரு பெரிய ஆபீசர், நான் வந்து அங்க, ஐயோ கடவுளே, அதை நினைச்சாலே எனக்கு தலையே சுத்துது. டிவியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீ வேணா போய் அங்க மிளகா பஜ்ஜி போடுறது எப்படி, இனிப்பான சட்னி செய்வது எப்படின்னு ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணு, என்ன ஆள விடுமா சாமி என்று தலை தெறிக்க எழுந்து ஓடினார். பத்மினி ஒன்றும் புரியாமல் அவரை பார்த்து கொண்டு நின்றாள். இத்துடன் சங்கரனும் பத்மினியும் டிவி சேனலும் கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீ பிள்ளைருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.